ഹലോ അസ്സാംക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്മിനാസ് കിച്ചൻ ഇണ്ട് നാ ഇങ്ങ ചിക്കൻ ചില്ലി എങ്ങനെ എങ്ങനെയാക്ക നല്ല ടേസ്റ്റ് ആകും ഈ ചിക്കൻ ചില്ലി എങ്ങനെ നിങ്ങൾക്ക് ട്രൈ ആക്കോരു എങ്ങനെ ആയിട്ട് ആ കമ്മെൻറ്റിൽ ഈ വീഡിയോ നിങ്ങൾ നിങ്ങൾക്ക് സ്കിപ്പാക്കാമ രണ്ട് തോൽ നോക്കിയെങ്കിൽ ഈ ചിക്കൻ ചില്ലി പർഫെക്റ്റ് ഐറ്റാക്ോഷന് നിങ്ങൾക്ക് ഗുണത്തോ നൻ്റെ ഈ ചാനൽ ആരെയും ഫസ്റ്റ് ടൈം സബ്സ്ക്രൈബ് സബ്സ്ക്രൈബാക്കോ മറക്കണ്ട അങ്ങനെയും ഫുൾ സപ്പോർട്ട് ആക്കോരു അപ്പം ഇങ്ങോ ഈ ചിക്കൻ ചില്ലി എങ്ങനെ ആക്കരച്ച് തന്നെ നോക്കിത് വരാം கிளீன் ஆகி பிச்சு கொரிய கோழி இது சிச்சி கட் ஆகி திர் அதுக்கு ஒரு சமச்சத்த வெனிகர் பீத்திய அதுல பின்னாடி சன்ஃபிளவர் எண்ணெய் உண்டல் அது பீத்திய ஒரு சமச்சத்தர நல்ல மொளர பொடி இட்டேன் நெக்ஸ்ட் நான் ஒரு சமச்சத்தர காஷ்மீரி லால் மிர் பவுடர் இட்டேன் அதுல பின்னா நான் டேஸ்ட் தக்க உப்பேன் இது ஒரு சமச்சா சிக்கன் மேகி கியூப்ஸ் பண்ணல அதோரு இடி இன்னங்க அது அதுல பின்னா ஒரு சமச்சத்தர இஞ்சி பெல்ல பேஸ்ட் இட்டேன் இது தாய் பின்னா நெக்ஸ்ட் நானோட நாலு சமச்ச தத்தரை கார்ன்ஃப்ளவர் இட்டுன்ட்டுல நாலு சமச்ச தத்தரை கார்ன்ஃப்ஃபுளர் இடணும் கார்ன்ஃப்ளவர் இட்டு நெக்ஸ்ட் கார்ன்ஃப்ளவர் இட்டு தாப்பின்ன விட நான் நாலு சமச்ச தத்தரை மைதா இட்டுன்ட்டுள்ள ஏ சமச்சத்தில் நாங்கள் மெஷர் எடுத்துறேன்னு ஒரு சமச்சத்தில் இட்டுல அதே சமச்சத்து இட்டு எங்கேய்த் நாலு சமச்சம் மைதா நாலு சம்ச்சம் கார்ன்ஃப்ஃபிளவர் இட்டு எங்கேயுத்து இட்டு தாப்பினை நெக்ஸ்ட் நானோட ஒரு முட்டை ஒடிச்சி திட்டுள்ளேன் இந்த தாப்பினா நல்லா மிக்ஸ் ஆக்கும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாயப்பின்ன கோலிகல்ல நான் இட்ட மசாலுண்டே நல்லா பிடிக்கணும் நல்லா மிக்ஸ் ஆக்கோரு நல்லா மிக்ஸ் ஆக்கி தாப்பினா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மாரினேஷன் ஆகும் சைடில் பெச்சிங்க சும்மே நேரம் பீக்கோனு உண்டில்ல சாத்திர சாத்தி ஆக்கி திருக்க நல்ல டேஸ்ட் ஆகும் நெக்ஸ்ட் நான் ஒரு எட இடத்துறேன் எடத்துக்கு எண்ணெய் பீத்தி உண்டல சோம எண்ணெயெந்த பீத்தனு உண்டில்ல தெலு பீத்தி மெய்யாவ் எண்ணெய் பெச்சாயது நான் மாரினேஷன் ஆக்கிட்டு கோலி ரொண்டே இட்டுல கோலியல் ரத்தி உங்க மீடியம்மல் வெச்சுடோம் ஜோரெல்லாம் பெச்சங்குண்ட உல்கத்தை கால் இல்ல கரீர மாத்திர பரத்துல ரத்தி மீடியம் வெச்சித்தங்க கோழி ஃப்ரையா நான் ஒர் சைடு காஞ்சதே இன்னொரு சைடு அடி மாட்ஸிட்டு ஜன் சைடு காச்சித்த இடத்த காச்சித்த காஞ்ச கோழி இடத்துல ஒரு ப்ளேட் இட்டு சைடில் பெச்சங்க இத்து அதே போல உள் கோலி இட்டு காச்சித்தங்க சைடு காஞ்சே இன்னொரு சைடு அடி மாட்ஸிட்டு கோழி ஃப்ரை காய்ச்சற எல்லாம் ஒரு பிளேட் கிட்டு சைடில் வச்சு இங்கேய்த் நெக்ஸ்ட் கூட நானோட இடை எடுத்துறேன் நெக்ஸ்ட் கூட நான் இன்னொரு இடம் எடுத்துறேன் இடத்துக்கு கோழி காய்ச்சல் எண்ணெய் ஒருத்தர் பீத்தி ஒன்ட்டுல வெய்ய எண்ணெய் வெச்சு நானோட சிச்சரியை கட்டாக்கி இஞ்சி ஒரு செடியை கண்டா அதில் பின்ன ஒரு ஆரை எள்ளு வெள்ளுள தோல் எல்லாம் எடுத்து அதிரவங்க சிச்சரியை கட் ஆக்கி திட்டுறேன் இட இது ஜெண்டு காயட்டு லைட் கோல்டன் கலர் பண்டோடதுல காயட்டு இது காய்ஞ்சதே நானோட ஒரு நீருள்ள சிச்சரியை கட் ஆக்கி திட்டுள்ள இடத்தப்பினா லைட்டில் நங்க ஃபிரை ஆக்கோணும் நீரில் கட்டாக்கி இட்ட பால மி நான் ஜண்டி காய்மலோரு உரு கட்டாக்கி திட்டேன் இது இட்டுத்தப்பினா நங்க கூட நீரு எல்லாம் நல்லா காயினுல லைட்டில் காஞ்சிங்க மெய்யாவ் இத்தர காஞ்சதே நான் கூட பாதி கேப்சிக்கம் ரொச்சரியா கட்டாக்கி திட்டுள்ள ஊடே நங்க கேப்சிக்கம் நீருளி எல்லாம் உண்டல்லே நல்ல காயுனுல லைட்டு காஞ்சங்க மெய்யாவும் ஜஸ்ட் இங்கே நான் காய்ச்சி தா நெக்ஸ்ட் விட நான் கேஸ் ரத்தியோட ஃபுல் மெல்லல் பெச்சிறேன் நான் ஒரு இடம் எடுத்துகிறேன் இடத்துக்கு சிறிய கிளாஸில் ஜெண்டு கிளாஸ் தர தண்ணி பீத்துன்ட்டுள்ள தண்ணி பீத்தி தாப்பினுட நான் ஜெண்டு சமச்சத்தை தர கார்ன்ஃப் ஃப்ளவர் இட்டுன்ட்டுள்ள ஜெண்டு சமச்சம் கார்ன்ஃப்ளவர் இட்டு தாப்பினுட நான் அதே ஜெண்டு சமச்சத்தில் வினிகர் பீத்திட்டுள்ள வினிகர் பீத்தி தாப்பினுட நான் சோயா சாஸ் பீத்திட்டுள்ள உடனே சோயா சாஸ் பீத்தும்போது மூணு சம்ச்சத்தில் தர சோயா சாஸ் பீத்திறேன் சோயோ சாஸ் பீத்தி தப்பின உடனே ஜஸ்ட் இங்கே மிக்ஸ் ஆகி தாப்பினுடைய அதே சமச்சத்தில் நான் உடனே ரெண்டு சமச்சாட் அண்ட் ஸ்வீட் சாஸ் உண்டலே அதுட்டுல எத்தனை கெச்சப்பா எங்கூ அவரு ஜெண்டு சமச்சீத்தோனோ பீத்தி தப்பினே டேஸ்ட்டுக்கு தக்க உப்படணும் உப்பிடித்தாப்பினா ஜஸ்ட் இங்கே மிக்ஸ் ஆகோ உப்பிடும்போது நோக்கித்திடுறோம் சோயோ சாஸ்லெல்லாம் ஆல்ரெடி உப்பிக்கிற அங்கே உடனே நான் சாஸ் இந்த மதத்தை சாஸ் இட்ட சபல் உடனே நான் பாதி சமச்சர காஷ்மீரி லால் மிர் பவுடரு உண்டாலே அதில் நான் இட்டேன் அந்த சின்னத்தில் காரா வட்டி சின்த்து அது இட்டுத்தப்ப ஜஸ்ட் இங்கே நல்லா மிக்ஸ் ஆகும் கூட நாங்கள் தண்ணிக்கு மொளவிட்டரல்லே மொளர பொடி இட்டுறலே ஆடி கலங்கோனாலே நோக்கர் இங்கே கென்ட்டு கெண்ட்டு பொலிக்கிற அங்கே சமாதானத்தில் நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு இருக்கோரு எல்லாம் கலங்குறது நல்லா மிக்ஸ் ஆக்கித்த பின்னே மசாலார தண்ணீர் உண்டல் இது சைட்லி கட்டு இப்போ நான் விட நீருள்ளி கேப்சிக்கம் எல்லாம் காய்ச்சி இருந்தாலே அதை கேஸ் நாங்கள் மீடியம்லெல்லாம் ஃபுல் மெல்லில் வெச்சு தீக்கோணும் ಬೆಚ್ಚಿ ತಾಯಿ ಪಿ ಈ ನಂಗೆ ಹಾಕಿ ಮಸಾಲೆ ತಂದು ಹಿಂಡೆಲೆ ಅದರ ಬೀತೋನು ಬೀತಿ ತಾಯಿ ಪ್ಯಾಸ್ ರೀತಿ ಜೋರು ಹಾಕೋರು ಜೋರಾಕಿದ ತಾಯಿ ಪಿನ್ನ ಎಲ್ಲ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೋರು ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿ ಪೌಲ್ ಹಿಂಡೆ ಫ್ಲೋರ್ ದಲ್ಲ ಆಯೋ ಬಂಡೆ ನಂಗೆ ಕಾರ್ನ್ಫ್ಲೋರ್ ಇಟ್ಟರೆಲ್ಲೇ ಅಲ್ಲ ದಲ್ಲ ಅಯೋ ಬಂಡಂಗೆ ಗುಂತು ಅವರು ಅಪ್ಪಂದ್ರೆ ಹಾಕ್ಕೊಂಡು ಗುಂಪು ನಂಗೆ ಕಾಚು ಕೋಲಿ ಹಿಂಡಲ್ಲಿ ಆ ಫ್ರೈ ಹಾಕಿ ಬೆಚ್ಚು ಕೋಲಿರು ಅದಕ್ಕೆ ಇಡೋಣ ಇಟ್ಟಿದ್ದು ಮಿಕ್ಸ್ ಹಾಕ್ಕೊಂಡು அதுகு முந்த உப்பெல்லாம் செம உண்டா இல்லை செக் ஆக்கோரு செக்ித்தப்பின உப்பு செம்ம இன்னும் உப்பு இடண்ட உப்பு மற்ற கொரோடுங்க இடோர் வந்து நெக்ஸ்ட் உடனே நான் ஃபிரை ஆக்கி பிச்சு கலிரு ரண்டலி இட்டுள்ள இட்டு பின்னே நான் கட்டாக்கி பிச்சு கொத்தம்பரி சோப்பு உண்டலில் அது இட்டு உண்ட உடனே சில்லியெல்லாம் பயச்சு உண்ட் இத்தர நல்லா பயக்கட்டு நல்ல பயச்சது நான்க்கி சில் எல்லாம் ரெடியாயிருங்க கேஸ் ரத்தி பந்தாக்கி சர்வ் ஆக்கி இங்கே இல்ல உண்டல நல்ல சூப்பர் டேஸ்ட் அவருச்சுங்க உண்டலை ஹிங்க வர்க்காக்கிங்க கடி கடி ஆக்குவார் அத்திர நல்ல அவரு நீங்கள் இது மாற்ற ட்ரை ஆக்கிங்க நான் எங்க என்ன ஆயிடுச்சு அந்த கமெண்டில் செல்லோரு சில்லி ஆக்கோந்து சும்மே கஷ்ட இல்லை எத்திரம் சுலாபத்தில் ஹாக்கி தெட்க ஆத்திரம் நல்ல டேஸ்ட் அவரு இப்போ நான் சில் எல்லாம் ரெடியா நல்ல பயச்சத்து கேஸ் ரீதி பந்தாக்கி இப்போ சர்வ் ஆக்கிண்ட நோக்கி சர்வ் ஆக்க ரெடி இடத்தா ஆ எடுத்து நான் ஆக்கி ഇട്ടോട്ടില്ല നോക്കുമ്പോൾ കൊണ്ട് തോന്നും എങ്ങനെ ആയിരച്ചെ വന്നിച്ച് നാ ചെന്നപോലെ നിങ്ങൾ റെസിപ്പി റെസിപ്പി ട്രൈ ആക്കി ഉണ്ടല്ലേ നിങ്ങൾ ആക്കിയതും ഇങ്ങനെ ഇങ്ങനെയും പെർഫെക്റ്റ് ആയിട്ട് നല്ല ടേസ്റ്റ് ആവും ജബർദസ്റ്റ് ഒര്ക്ക് ആക്കി ഇന്നൊക്കെ ആക്കി വരത്തര നല്ല വരും ഇത് കൂടെ ലാസ്റ്റ് ലാസ്റ്റൊരു തെല്ല് എല്ല് ഇട്ട് ഗാർണിഷിങ് ആക്കി വരും ഇത് ആപ്ഷനൽ ബേ നിങ്ങൾ ആക്കോറും ഇന്നത്തെ സ്കിപ്പ് സ്കിപ്പാക്കും ഇതാ ഇങ്ങനെ എന്നെ കാണ്ടാ ചി രഡിയായിരുന്നു ഇത് നാ സൈഡിൽ വെച്ചോൺല്ലേ നെക്സ്റ്റൂടെ നാ ദാക്കിട്ടുള്ള